மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த அப்டேட் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன், ஒரு MAJOR REPLACEMENT prime time சீரியலில் அப்படின்னு சொல்லி. என்ன சீரியல் அண்ட் என்ன சேனலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கரண்ட்டாக 7:30 to 8:30 சூப்பராக போயிட்டுருக்கு கெட்டி மேளம் சீரியல். இதில் ஒன் ஆஃப் the main லீடாக ஆக்டர் சங்கரேஷ் அவர்கள் கவின் அப்படின்ற கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கேரக்டர் தான் அதில் வந்துட்டு இருந்துச்சு. பட் சடனாக அவங்க வந்துட்டு சீரியல்லேருந்து குவிட் ஆகிட்டாங்க. அட் டைமில் நீ நான் காதல் சீரியலுமே தமிழில் அவரது எண்ட் ஆகுது. பட் தெலுங்குல அவருடைய சீரியல் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி அந்த டேட் இஷ்யூஸ்னால அவங்க வந்து குவிட் ஆகியிருக்கலாம் அப்படின்றத என்னுடைய கணிப்பும். பட் எனிவேஸ், இதை பற்றி இன்னும் அஃபிஷியலாக அவங்க எதுவும் ஷேர் பண்ணலை. ஸோ இவங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணி வேற ஒரு ஆக்டருமே வந்தாச்சு, நியூ கவினா. அவருடைய ஐடி கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இப்போ தான் எனக்குமே கிடச்சிச்சு. அவருடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டி அப்படின்றது தான் அவருடைய நேம். இதுக்கு முன்னாடி அவங்க சீரியல்ஸ் பண்ணதில்லை அப்படின்னாலுமே ரொம்பவே பாப்புலரான ஒரு ஹோஸ்ட். சில சேனல்ஸ்க்காக அந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இன்டர்வியூ பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய இன்டர்வியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ப்ரொஃபைல் போயிட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, நிறைய ஸ்டார்ஸ் கூட, நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ் கூடலாம் இவருடைய பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் இவங்க சீரியலில் வந்து டெபியூட் கொடுக்குறாங்க போல் கெட்டி மேளம் சீரியல் மூலமாக. ஸோ இப்போ வரைக்கும் கெட்டி மேளம்ல கவின் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. மேபி இன் ஃபியூச்சரில் இவரே வில்லனாக மாறிடுவாரா, இல்லை இனிமே இன்னும் வந்து அஞ்சலியோடைய ஹஸ்பண்ட் மகேஷை பற்றி தெரிய வந்து இவர் இன்னும் அஞ்சலிக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போறாரா அப்படின்றதுல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போதைக்கு மகேஷ் வந்து ஒரு சைக்கோ அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாது இல்லையா? ஸோ சூன் அஞ்சலிக்கு தெரிய வந்து அது வந்து கவினுக்கு தெரிய வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அஞ்சலியோட லைஃப்பை கவின் வந்து சேவ் பண்ணுவாரோ அப்படின்ற மாதிரி இருக்கும். அதர்வைஸ் மகேஷை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி கொண்டு வருவாங்க. ஸோ அதுக்கு நமக்கு வந்து அந்த கம்ப்ளீட் ஃப்ளாஷ்பேக் என்னன்னு தெரிய வந்தால் தான் நமக்குமே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், மகேஷ் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நிறைய சுவாரஸ்யமான திருப்பங்கள் கெட்டி மேளம்ல இருக்குது. அண்ட் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஆக்டர் சங்கரேஷ் அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி ஆங்கர் கிறிஸ்டி நியூ கவினா வந்ததை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.